எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த உலக வாழ்வில் சூழலுக்கேற்ப கோபமோ பிற உணர்வுகளோ அடைவது சாதாரண விடயம்தான். ஆனால் அவ்வாறு கோபப்படும் போதோ பிற உணர்வுகளுக்கு ஆளாகும் போதோ நாம் கருணையான பாதையில் பயணித்து கொண்டு இவ்வாறு கோபப்படுவதும் பிற உணர்வுகளுக்கு ஆளாவதும் தவறு. இவ்வாறு உணர்வுகளுக்கு ஆட்பட்டால் இந்த பாதையில் பயணிக்க நமக்கு தகுதி இல்லை என்பன போன்று எதிர்மறையான சிந்தித்தல் கூடாது. இவ்வாறு எதிர்மறையாக சிந்திப்பதால் நாம் ஏற்கனவே நன்முயற்சியில் செய்த மாற்றத்திற்கான செயலையும் மறுக்கிறோம். அவ்வாறு எதிர்மறையாக சிந்திக்காமல் எது நடந்ததோ அது சரியாக நடந்துள்ளது. சிறிய நன்முயற்சி செய்திருந்தாலும் இயற்கை நமக்கு தேவையானதை சரியாக வழங்கியுள்ளது என்று ஏற்றுக்கொண்டு நேர்மறையான சிந்தனையுடன் தொடர்ந்து முயல வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.